உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. உங்கள் நேரத்துக்கு நன்றி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தங்கள், அரசியல் தலைவர்கள் குறித்த செய்திகள் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நேரம் வீண் போகாது. தலைப்புக்கு வருவோம். காங்கிரஸ் உடைய சொத்து பகிர்வு குண்டு என்ன இது, ஏன் இது வந்து கடந்த 24 48 மணி நேரத்தில் பெரும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. பிரதமர் மோடி உட்பட பாஜக தலைவர்கள் பெரிய அளவில் வந்து காங்கிரஸ் கட்சியை தாக்கி பேசுவதற்கான காரணம் என்ன என்பதை வேகமாக ஒரு காணொலியில் அலசுவோம். காணொலிகளில் போயிடுவோம் நேராக. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே பல இடங்களிலே கிட்டத்தட்ட 30-35 இடங்களிலே வந்து மைனாரிட்டிகளுக்கான மைனாரிட்டி நலன்கள் என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறது. பல இடங்களிலே வந்து இந்த நாட்டிலே வந்து கடந்த 10 ஆண்டுகளாக மோடி நடத்தியிருக்கும் ஆட்சியிலே வந்து இருப்போருக்கும் இல்லோருக்கும் இடையான அந்த கேப் அதிகமாகி கொண்டிருக்கிறது. The gap between the rich and the poor, ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்குமான அந்த பிரிவினை பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. பணக்காரர்கள் பணக்காரர் ஆகி கொண்டிருக்கிறார்கள், ஏழைகள் ஏழை ஆகி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வந்து இந்த நாட்டிலே இருப்போரிடம் இருப்பதை எடுத்து இல்லோருக்கு கொடுக்க வேண்டும் என்ற ரீதியிலே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பல தலைவர்களும், குறிப்பாக ராகுல் காந்தியுமே கூட பல பொதுக்கூட்டங்களில் சமீப நாட்களிலே பேசி வருகிறார்கள் என்பது மிக மிக முக்கியமான ஒரு தகவல். இந்த தகவலின் அடிப்படையிலேயே வந்து பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ராஜஸ்தான் மாநிலத்தில் நடந்த பல பொதுக்கூட்டங்களிலிருந்து காங்கிரஸ் கட்சியை மிக மிக கடுமையான தாக்கி பேசினார். காங்கிரஸ் அந்த பெருவாரியாக வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் கூடியிருந்த கூட்டத்திலே வந்து பெண்களை நோக்கி பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, உங்களுடைய தாலி தங்கம் கூட சூறையாடப்பட்டுவிடும் காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே வந்து உங்களுடைய தாலி மற்றும் உங்களுடைய நீங்கள் சீதனமாக எடுத்து வந்த தங்கத்தை எல்லாம் எடுத்து இல்லாதோருக்கு கொடுத்து விடுவோம், ஏழைகளுக்கு கொடுத்து விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவோம் என்று சொல்லுகிறார்கள் என்று அப்பட்டமாக பிரதமர் மோடி பேசியிருப்பது பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. உண்மையிலேயே வந்து காங்கிரசுடைய அந்த தேர்தல் அறிக்கையிலேயே இது சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தோம் என்று ஆனால் இதே வார்த்தைகள் சொல்லப்படவில்லை என்று சொன்னாலும் கூட அந்த தேர்தல் அறிக்கை மேனிஃபெஸ்டோவுடைய பல இடங்களிலே வந்து இந்த நாட்டினுடைய ஆதாரங்கள் வெல்த்திலே வந்து மைனாரிட்டிகளுக்கு முதல் பங்கு இருக்கிறது என்று பல இடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு காங்கிரஸிலே வந்து யூபிஏ அரசிலே வந்து பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் இதே துணையிலே பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது minorities have the first right over the wealth of this country, அதாவது இந்த நாட்டில் சிறுபான்மையினருக்குத்தான் இந்த நாட்டினுடைய ஆதாரங்கள் சொத்துக்கள் மீதான உரிமை இருக்கிறது என்று மன்மோகன் சிங் பேசியிருந்தார். அந்த பேச்சு வந்து ஆன் ரெக்கார்டு இருக்கிறது. இதே பேச்சினுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போது ராகுல் காந்தியினுடைய இந்த பேச்சுக்கள் பார்க்கப்படுகின்றன. அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையில வந்து காங்கிரஸ் கட்சி இதை பற்றி விரிவாக சொல்லவில்லை என்று சொன்னாலும் கூட பல பொதுக்கூட்டங்களிலே வந்து ராகுல் காந்தி வந்து தெளிவாக பேசி வருகிறார். அதில் அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து சொத்துக்கள் எல்லாம் வந்து சர்வே எடுக்கப்படும். இந்த அவர் வந்து ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துவிட்டால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துவிட்டால் இந்த நாட்டிலே வந்து யார் யாரிடம் என்ன சொத்து இருக்கிறது, அது அவர்கள் உழைத்து வாங்கிய சொத்தாக இருந்தாலும் சரி, இல்லை அது அவர்களுக்கு வந்து அது வந்து பூர்வீகமாக கிடைத்த சொத்தாக இருந்தாலும் சரி, அவரிடம் என்ன சொத்து இருக்கிறது என்று ஒரு சர்வே எடுத்து அதை வந்து இல்லாதவருக்கெல்லாம் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவு காங்கிரஸ் எடுத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். இது போன்ற ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்க முடியுமா என்று தெரியவில்லை. மீண்டும் சொல்லுகிறோம், இது வந்து பிரிண்டட் வேர்ட்ஸ், அதாவது காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோவில் இது சொல்ல வேண்டவில்லை என்று சொல்லாம் கூட பல பொதுக்கூட்டங்களில் வந்து ராகுல் காந்தி இதை மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார். ஒன்று வந்து இருப்போரிடம் எடுப்பது வந்து இல்லாதவருக்கு கொடுப்போம், அதை போல வந்து அதிகப்படியாக உள்ள லேண்ட் ஹோல்டிங்ஸ், அதை நிலங்களை எல்லாம் எடுத்து இல்லாதவர்களுக்கு ஷெட்யூல்டு காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப் மற்றும் முஸ்லிம்ஸுக்கு கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கருத்துக்களின் அடிப்படையில் வைத்து தான் இப்போது மிக மிக ஒரு கடுமையான தாக்குதலை மோடி தொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். மோடி மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்திலே பெரிய அளவில் பிரசாரம் மேற்கொண்டு இருக்கும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் கூட இதையே தான் சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் வந்து நாட்டிலே வந்து இந்த ஹிந்தியிலே சொல்வார்கள் கரீபி ஹட்டாவோ, அதாவது வந்து இந்த நாட்டிலே வந்து ஏழ்மையே இருக்கக்கூடாது என்று பல ஆண்டுகளுக்கு முன்பாக கொள்கை கூச்சல் போட்ட காங்கிரஸ் வந்து அவர்கள் பணக்காரர்கள் ஆனார்களே ஒழிய காங்கிரஸ் கட்சி வந்து ஏழைகளை ஏழைகளாகத்தான் வைத்திருக்கிறது இவ்வளவு ஆண்டுகளாக. கடந்த 10 ஆண்டுகளில் வந்து மோடியினுடைய ஆட்சி வந்த பிறகுதான் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கிறது என்று யோகி ஆதித்யநாத் இன்று பேசியிருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை அன்று, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நரேந்திர மோடி வந்து ராஜஸ்தானில் பேசிய பேச்சை வந்து பல எதிர்க்கட்சியினரும் கண்டித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த கூட்டத்திலே வந்து மோடி வந்து குறிப்பிட்ட சமுதாயத்தினரை வந்து கடுமையாக தாக்கி பேசியதாக சொல்லுகிறார்கள். மோடி அந்த கூட்டத்தில் இருந்த பெண்களை பார்த்து உங்களுடைய தாலித்தங்கம் பத்திரமாக இருக்க வேண்டுமா, நீங்கள் வந்து உங்களுடைய பெற்ற வீட்டிலிருந்து கொண்டு வந்த சீதனங்கள் பத்திரமாக இருக்க வேண்டுமா, உங்கள் குடும்பங்களில் உள்ள ஆண்கள் வந்து அவர்கள் சம்பாத்தியம் வந்து பத்திரமாக இருக்க வேண்டுமா, உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாம் பத்திரமாக இருக்க வேண்டுமா, அப்படியெல்லாம் பத்திரமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் பாஜகவை ஆதரிப்பதை தவிர வேறு வழி கிடையாது. காங்கிரஸை ஆதரித்து காங்கிரசுக்கு வாக்களித்தால் காங்கிரஸ் வந்து உங்களிடம் இருக்கும் சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி இல்லாதாருக்கு கொடுத்து விடுவோம், முஸ்லிம்களுக்கும் மைனாரிட்டிகளும் கொடுத்து விடுவோம் என்று சொல்லுகிறார்கள் என்று மிக மிக ஒரு கடுமையான தாக்குதலை வந்து மோடி தொடுத்தார். மோடியுடைய தாக்குதலில் மைனாரிட்டிகளுடைய அந்த சொல்லை பயன்படுத்துறது சரியாக தவறாக இருந்தாலும் கூட பல இடங்களிலே வந்து ராகுல் காந்தி மீண்டும் மீண்டும் பேசிய கருத்தை தான் மோடி வந்து தாக்கி பேசியிருக்கிறார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். வட மாநிலங்களிலே வந்து இந்த மோடியுடைய பேச்சுக்கு பெரிய ஆதரவு மக்களிடையே இருந்திருக்கிறது. அதைவிட குறிப்பாக அதிகாரப்பூர்வமாக மோடியுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமை பேச்சுக்கு இதுவரை காங்கிரஸ் கட்சி மறுப்பு தெரிவிக்கவில்லை. அதாவது நாங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட எடுத்துட்டு இல்லாதவங்க கிட்ட கொடுப்போம் நாம் சொல்லவே இல்லை, அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்று இதுவரை காங்கிரஸில் ராகுல் காந்தியோ இல்லை அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் யாரோ சொல்லவே இல்லை என்பது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இன்னொரு விஷயம் வந்து முதல் சுற்று தேர்தல், அதாவது கடந்த தமிழ்நாட்டிலே 40 தொகுதிகளுக்கான வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை நடந்தது. அதோடு வந்து கிட்டத்தட்ட நாட்டிலே வந்து 105 தொகுதிகளுக்கு தான் தேர்தல் முடிந்திருக்கிறது. மீதமுள்ள கிட்டத்தட்ட 420 தொகுதிகளுக்கான தேர்தல் இன்னும் பாக்கி இருக்கிறது. 7 கட்டங்களாக நடக்கும் இந்த தேசிய பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு கட்டம் முடிந்து 6 கட்டங்கள் நாளை மறுநாள் தொடங்கி வரும் ஜூன் மே மாதம் இறுதி வரை வந்து தேர்தல் நடந்திருக்கிறது. ஆக இந்த இப்போது தேர்தல் முடிந்திருக்கும் ஒரு 100 தொகுதிகள், அதாவது தமிழ்நாட்டில் 40 தொகுதி, 39 தொகுதிகள், அது தவிர வந்து நாடு முழுவதும் பல மாநிலங்களிலிருந்து சில சில தொகுதிகள் எல்லாம் சேர்ந்து 100 தொகுதிகளுக்கு தான் முடிந்திருக்கு. அந்த தேர்தல் முடிந்த பிறகு இரண்டாவது கட்டத்திற்கு முன் நரேந்திர மோடி வந்து இந்த பெரிய அளவிலான தாக்குதலை காங்கிரஸ் மீது தொடுப்பதற்கு பல அரசியல் காரணங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதில் மிக மிக முக்கியமான காரணம் வந்து அந்த ஹிந்தி பெல்ட் என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட 250-300 தொகுதிகள், அதாவது எங்கே வந்து மோடிக்கு ஆதரவு அதிகம் இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு அதிகம் இருக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் வந்து தேர்தல் வந்து வரவிருக்கும் வாரங்களில் நடைபெற இருக்கிறது. அதை அடிப்படையாக பயன்படுத்தி தங்களுடைய கட்சிக்கான வலுவை இன்னுமே கூட்டிக் கொள்ளத்தான் நரேந்திர மோடி இப்படி ஒரு உக்கிரமான தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருவதாக சொல்லுகிறார்கள். நரேந்திர மோடி தொடங்கி வைத்திருக்கிறார். இப்பொழுது வந்து அடுத்த கட்ட தலைவரான யோகி ஆதித்யநாத் இன்று உத்தரப்பிரதேசத்தில் அதே கருத்தை சொல்லியிருக்கிறார். இனிவரும் வாரங்களிலே வந்து தொடர்ந்து இதே கருத்தை மையமாக வைத்துத்தான் பாஜகவுடைய பிரசாரம் இருக்கும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இரண்டு விஷயங்களை முக்கியமாக பார்க்க வேண்டும். ஒன்று வந்து ஜனவரி 22 வந்து ராமர் கோவில் திறப்பு, அதாவது ராம ஜென்ம பூமி பிரதிஷ்டை என்று சொல்லுகிறார்கள். அந்த பிரதிஷ்டை நடந்த போது கூட அந்த பிரதிஷ்டையிலே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு அதிகாரப்பூர்வமாக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தும் கூட காங்கிரஸ் கட்சி அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த புறக்கணிப்பை கூட காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பெரிய அளவிலே மக்களுடைய எண்ண ஓட்டத்தை வடநாட்டிலே திருப்பி இருப்பதாக சொல்லுகிறார்கள். இப்பொழுது இரண்டாவதாக காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையிலே வந்து அவர்கள் சொல்லியிருப்பதாக சொல்லப்படும் தகவலை வைத்து பிரதமர் மோடி நடத்தி இருக்கும் தாக்குதல்கள் காங்கிரசுக்கு இன்னும் ஆதரவை குறைக்குமா, இல்லை அது பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துமா என்பதையெல்லாம் வந்து தேர்தல் முடிவுகள் தான் சொல்லும் என்று சொல்லுகிறார்கள். பல பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், டெல்லியில் இருப்பவர்கள் மற்றும் மாநில அளவில் இருக்கும் பத்திரிகையாளர்கள் எல்லாமே வந்து காங்கிரஸ் வந்து உடனடியாக இதை பற்றி அவருடைய நிலையை தெளிவுபடுத்தவில்லை என்றால் காங்கிரசுக்கான சிக்கல்கள் இன்னும் அதிகமாக கூடும் என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக பலமுறை நாம் இதற்கு முன்னர் பார்த்தபொழுது பலமுறை பார்த்திருக்கிறோம். அதுல வந்து கிட்டத்தட்ட 250 275 தொகுதிகளில் வந்து வட மாநிலங்களில் வந்து காங்கிரஸ் பாஜக நேரடி போட்டி தான் இருக்கிறது. இந்தியா கூட்டணி என்ற கூட்டணி வந்து பெயரளவுக்கு தான் இருக்கிறது. இந்த 260 270 தொகுதிகளிலே வந்து காங்கிரசுக்குடைய வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வந்து வெறும் ஒரு 25 தொகுதிகள் தான் இருக்கும். அதாவது தேர்தல் எப்ப நடந்தாலும் வந்து இந்த 250 தொகுதிகளில் வந்து அதிகபட்சமாக ஒரு 25 தொகுதிகளை வந்து காங்கிரஸ் வெல்லக்கூடும். மீதமுள்ள 225 தொகுதிகளில் வந்து பாஜக வெல்லக்கூடும் என்ற நிலைமை வந்து ஏற்கனவே இருந்திருக்கும் சூழ்நிலையிலே இந்த ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பெரிய விஷயம் நரேந்திர மோடி மற்றும் மற்றவர்களால் மற்ற பாஜக தலைவர்களால் பெரிதாக்கப்பட்டு ஊதி பெரிதாக்கப்பட்டு விட்டால் காங்கிரசுடைய வெற்றி வாய்ப்புகள் இன்னும் பெரிய அளவிலே குறையும் என்று சொல்லுகிறார்கள். அந்த சூழ்நிலையிலே காங்கிரஸ் வந்து இந்த பிரச்சனையை பற்றி தங்களுடைய நிலையை உடனடியாக தெளிவுபடுத்தாவிட்டால் உறுதியாக காங்கிரசுக்கு சிக்கல்கள் பெரிய அளவில் அதிகரிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. காங்கிரஸை பொறுத்தவரை இதில் ஒரு பெரிய தர்ம சங்கடம் அவர்களுக்கு இருக்கிறது. ஒன்று, காங்கிரஸ் அதாவது 5 மாநில தேர்தல், சமீபத்தில் 5 மாநில சட்டமன்ற தேர்தல் நடந்தன. அந்த சட்டமன்ற தேர்தல்களில் வந்து காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. அதற்கு முன்னராக வந்து அவர்கள் வந்து காங்கிரஸ் ஒரு பிரச்சார ஆயுதமாக பயன்படுத்தி வந்தது வந்து நரேந்திர மோடி, தொழிலதிபர் அதானி அவர்களுக்கு இடையான உறவு. நரேந்திர மோடியும் அதானிக்கு உதவி செய்கிறார். அதானியுடைய தொழில்கள் வந்து நரேந்திர மோடி ஆட்சியிலே வந்து பெரிய அளவில் வளர்ந்து வருகின்றன. அதானியும் நரேந்திர மோடியும் நண்பர்கள் என்பதையெல்லாம் அந்த குற்றச்சாட்டுகள் ஆக்கி மக்களிடத்தில் எடுத்துச் சென்றார்கள். ஆனால் மக்களிடத்தில் இதற்கு ஒரு பெரிய வரவேற்பு இல்லை என்று தெரிந்த பிறகு அந்த கருத்தை மீண்டும் எடுத்துச் சொல்ல முடியாது என்ற சூழ்நிலையிலே வந்து இப்பொழுது இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை ராகுல் காந்தி பேசி அதன் மூலமாக தங்களுக்கு உள்ள ஆதரவை வந்து வலுப்படுத்திக் கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. இதை சொல்லவில்லை என்றால் மைனாரிட்டிகளுடைய ஆதரவு கூட காங்கிரஸ் கட்சிக்கு மிஞ்சாது. அதனால் இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. இதை வந்து இப்பொழுது வந்து நரேந்திர மோடியுடைய கருத்தை வந்து ராகுல் காந்தியோ இல்லை காங்கிரஸ் கட்சிக்காரர்களோ மறுப்பது கூட இயலாத ஒன்று. ஏனென்றால் ஒருவேளை வந்து நாங்கள் இப்படி சொல்லவில்லை என்று காங்கிரஸ் கட்சி சொல்லுமே ஆனால் உறுதியாக காங்கிரஸ் கட்சிக்கு வந்து காங்கிரஸ் கட்சியின் மேல் மைனாரிட்டிகளுக்கு சுத்தமாக நம்பிக்கை போய்விடும். அந்த சூழ்நிலையிலே வந்து காங்கிரஸ் கட்சி இப்போது மௌனம் காப்பது ஒன்றுதான் வழி என்று பலரும் சொல்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி மௌனம் காத்தால் உறுதியாக நரேந்திர மோடியுடைய இந்த பிரசாரம் பெரிய அளவிலே வெற்றி அடையும். பாஜக வந்து எதிர்பார்த்ததை விட அதிக இடங்களிலே வெற்றி பெற்று இந்த பாராளுமன்றத்திலே பெருவெற்றி பெறக்கூடும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். மிக மிக சர்ச்சைக்குரிய ஒரு பிரசார கட்டத்திலே வந்து நாடாளுமன்ற தேர்தல் எட்டியிருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை அவர்கள் வந்து எப்பொழுதுமே இந்த மாதிரி சர்ச்சைகளுக்கு காத்து கொண்டிருப்பார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இதுகாரம் வரை வந்து அமைதியாக சென்று கொண்டிருந்த தேர்தல் பிரசாரங்கள் இப்பொழுது ஒரு அதிரடி தேர்தல் பிரசாரமாக மாறியிருக்கிறது. தொடர்ந்து பல பொதுக்கூட்டங்களிலே ஞாயிற்றுக்கிழமை ராஜஸ்தானிலும் இன்றைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் பல பொது கூட்டங்களிலே பேசிய பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் இதே குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் கட்சியின் மீது வைத்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி வந்து கம்யூனிஸ்டுகளுடைய மனோபாவம் கொண்ட ஒரு கட்சி. மக்கள் நலனை பற்றி காங்கிரசுக்கு அக்கறை கிடையாது. காங்கிரஸை பொறுத்தவரை வந்து சர்ச்சைகளை கிளப்புவது, மக்களுக்கு தொல்லைகளை கொடுப்பது, மக்களுடைய சொத்துக்களை பறிப்பது, இது போன்ற விஷயங்களை நோட்டமிட்டுத்தான் காங்கிரஸ் கட்சி வளர்ந்து கொண்டு காங்கிரஸ் கட்சி இருக்கிறதே தவிர உண்மையான மக்கள் நலனில் வந்து காங்கிரசுக்கு எந்த விதமான ஒரு நல்லெண்ணமும் கிடையாது. காங்கிரசுடைய நோக்கம் வந்து குழப்பம் விளைவிப்பதுதான் என்று நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் குற்றம் சாட்டி வருகிறார். ஏற்கனவே நாம் பார்த்தது போல காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை ஒரு பெரிய தர்ம சங்கடத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனையை தொடங்கி கிட்டத்தட்ட 42, 48, 72 மணி நேரம் ஆகியும் கூட காங்கிரசினுடைய எந்த தலைவரும் இந்த பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகியுமே கூட இதை மறுத்தோ அல்ல ஆதரித்தோ எந்த விதமான ஒரு செய்தியையும் தெரிவிக்கவில்லை என்பது பலரும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இனிவரும் நாட்களில் வந்து காங்கிரஸ் வந்து மோடியுடைய கருத்துக்களுக்கு ஆட்சேபம் தெரிவிக்குமா, இல்லை வந்து நாங்கள் இப்படி சொல்லவில்லை என்று சொல்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். என்ன இருந்தாலும் தேர்தல் பிரசாரம் மிக மிக பரபரப்பான ஒரு சூழ்நிலையை எட்டிவிட்டது. ஜூன் 6 அன்று வாக்குகள் எண்ணப்படும் பொழுது மோடியுடைய தந்திரம் பலிக்கிறதா, இல்லை ராகுல் காந்தியினுடைய இந்த சொத்து பகிர்வு திட்டம் பலிக்கிறதா என்பதெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். மிக மிக பரபரப்பான அடுத்த சில வாரங்கள் இந்தியாவிலே இருக்கின்றன. எப்படி எந்த திசையிலே வந்து பிரசாரம் இனி வரும் நாட்களிலே போகிறது, இனி வரும் பல கட்டங்களிலே வந்து தேர்தல் எப்படி நடக்கிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு நன்றி. இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்னங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. அது மட்டுமல்லாமல் இந்த வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன், அதாவது சொத்துக்களை பறித்து இருப்பவரிடமிருந்து பறித்து இல்லாதவர்களுக்கு கொடுப்பது என்பதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத உறுதியாக கமெண்ட்ல பண்ணுங்க. உங்க நேரத்துக்கு நன்றி. மீண்டும் ஒரு முறை வேறொரு சுவையான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.